ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஒரு மனிதனுடைய பலம் அவன் வாழ்க்கையில் எது என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சில மனிதர்களுக்கு நம்முடைய வாழ்க்கையிலே பலம் என்று சொல்வது நம்மை சுற்றி இருக்கிற பொருட்களாக இருக்கலாம், சுற்றி இருக்கிற மனிதர்களாக இருக்கலாம், நாம் சார்ந்திருக்கிற குடும்பங்களாக இருக்கலாம். ஆனால் இந்த பலம் என்று சொல்வது பொருட்கள் மறைந்து போகும், மனிதர்கள் மறைந்து போவார்கள், சுற்றி இருப்பவை நம்மை விட்டு தூரமாக போகும். அப்படி எதுவுமே இல்லாத ஒரு நிலையில் நாம் நின்று கொண்டிருக்கிற வேளையில் யார் நம்முடைய பலம் என்று சொல்லும்போது ஆண்டவர் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பலம் என்பதை இன்றைய இறைவார்த்தை நமக்கு அழகாக சுட்டி காட்டுகின்றது. ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களை பல இடங்களுக்கு அவர் அனுப்புகிறார். ஆண்டவர் இயேசுவை அவர் தன்னுடைய சீடர்களை அழைக்கிற வேளையிலே எல்லோரும் ஒரே ஊரை சார்ந்தவர்கள் அல்ல, எல்லோரும் ஒரே பகுதியை சார்ந்தவர்கள் அல்ல. வெவ்வேறு இடங்களிலிருந்து சீடர்களை அழைக்கிற ஆண்டவர் அனுப்புகிற போதும் வெவ்வேறு இடங்களுக்கு ஆண்டவர் அனுப்புகிறார். அவர்கள் செல்லுகிற ஊர் பகுதி எது என்று அவர்களுக்கு தெரியாது. முன்பின் தெரியாத இடங்கள், எதை சொல்வது, எதை கேட்பது, யாரோடு போவது என்ற ஒரு சிந்தனையில் இருக்கிற சீடர்களை ஆண்டவர் இயேசு அனுப்புகிறார் என்றால் அந்த ஆண்டவர் இயேசுடைய சீடர்களுக்கு இருந்த ஒரே ஒரு பலம் ஆண்டவர் இயேசு மட்டும்தான். புதிய மனிதர்களை சந்திக்கிற போது, புதிய இடங்களுக்கு செல்கிற போது, எப்படிப்பட்ட துன்பங்கள் வந்தாலும் ஆண்டவர் இயேசு மட்டுமே என்னுடைய வாழ்க்கையிலே மிக சிறந்த ஒரு பலம் என்று அவர்கள் நினைத்ததால் தான், நம்பியதால் தான், துணிந்து சென்றதால் தான் இத்தகைய பணிகளை ஆண்டவர் இயேசுடைய சீடர்கள் செய்தார்கள். இறையேசுவிலே அன்புக்குரியவர்களே, இதே பணியை தான் இன்று நாம் விழா கொண்டாடுகிற புனித பெனடிக்ட் அல்லது புனித ஆசீர்வாதப்பரும் அவருடைய வாழ்க்கையிலே அவர் செய்தார். ஆண்டவர் இயேசுவை மட்டுமே புனித ஆசீர்வாதப்பர் தன்னுடைய பலம் என கருதினார். தன்னை சுற்றி இருந்தவர்கள், தன்னோடு இருந்தவர்கள் சில நேரங்கள் அவர்களை மனது காயப்படுத்தினாலும் அந்த ஆண்டவரை அவருடைய பலமாக எப்போதும் அவர் நினைத்ததால் தான் கடைசி வரை ஆண்டவருக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அவர் அர்ப்பணித்தார். ஆண்டவரை பலம் என்று நினைப்பவர்களுக்கு வாழ்க்கையில் ஒருபோதுமே குறைகள் என்பதே இல்லை. ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும், எப்படிப்பட்ட மனிதர்களாக இருந்தாலும் நம்மை காக்கிற ஆண்டவர் மட்டுமே நம்முடைய வாழ்க்கையிலே வலிமையான பலம். அவரே அரணும் கோட்டையுமாக நம்முடைய வாழ்க்கையிலிருந்து நம்மை வழிநடத்துகிறார் என்ற நம்பிக்கையோடு இந்த பலியிலே நாம் இணைந்து மன்றாடுவோம். ஆண்டவர் நம் அனைவரையுமே நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.